நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மே பதினெட்டு தமிழர் இன எழுச்சி மாநாட்டு திடலில் நடந்த மனதை நெகிழ வைக்கக்கூடிய இரண்டு காட்சிகள், அதை பற்றி தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். எதற்காக இதை பகிர்ந்துக்கணும் அப்படின்னா, நிச்சயம் இந்த காட்சிகள் வந்து நமது கட்சி உறவுகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான். சரி நண்பர்களே, அதை பார்ப்பதற்கு முன்னால இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறவுகள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சே ஆகணும். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட உறவுகள் பார்க்கும்போது அந்த மேடை அமைப்பிலிருந்து அந்த மின் விளக்கு, மின் அலங்காரம், அந்த கொடி அமைப்பு, மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் பார்க்கும்போது நிச்சயம் வந்து ஒரு அசாத்தியமான ஒரு உழைப்பு தாங்க. நம்ம கட்சி உறவுகள் அந்த அளவுக்கு உழைப்பை வந்து கொட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். மற்ற கட்சிகளை எடுத்துக்கிட்டா அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்போட ஒரு ஆதாயத்தோட தான் வந்து செயல்படுவாங்க. ஆனா நம்ம கட்சி உறவுகளுக்கு எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு சுயநலமான ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. ஒரு பொது நலத்தோட தான் நம்ம தமிழ் தேசியம் வெல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பொது நலத்தோட தான் இந்த மாதிரி தீவிரமாக களப்பணியில் ஈடுபட்டு மிக சிறப்பான முறையில் வந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துருக்காங்க. அது குடிநீர்ல இருந்து எல்லா வசதியிலுமே வந்து மிக அருமையான முறையில செய்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அவங்க வந்து பாராட்டியே ஆகணும். சும்மா ஒரு வார்த்தையில நன்றிகள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் இது வந்து முழுமை அடைஞ்சிருமா அப்படின்னா முழுமை அடையாது. சொல்வதற்கு வார்த்தையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அளப்பரிய உழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அவங்களை வந்து போற்றப்படக்கூடியவர்கள். அதனால நிச்சயம் அவங்களுக்கு வந்து பல நன்றிகள் வந்து சொல்லி ஆகணும். சரிங்க நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போலாம். இப்படி இந்த மாநாடு வந்து வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு ஒரு முக்கியமான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா பொருளாதார நிதி. இதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமது தம்பி தங்கைகள்கிட்ட நிதி வேண்டி ஏற்கனவே காணொலி வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதையும் வந்து நான் இரண்டு மூன்று காணொலியில வந்து நான் உறவுகள்கிட்ட கேட்டிருந்தேன். உங்களால் முடிந்த ஒரு சிறிய நிதி பங்களிப்பை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நம்ம நிறைய உறவுகள் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இந்த நிதி போதுமா, இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு போதுமானதாக இருந்ததா அப்படின்னா நிச்சயம் இது வந்து பத்தாது. அதனால ஒவ்வொரு நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த திடலில் நமது கட்சியினுடைய இளைஞர் பாசறை, அதாவது மாணவர் பாசறை சேர்ந்த மாணவர் மாணவிகள் உண்டியல் ஏந்தி வருவாங்க. எல்லா உறவுகள்ட்டையும் வந்து நிதி வேண்டி வருவாங்க. அங்க இருக்கக்கூடிய உறவுகள் தங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு நூறு, இருநூறு, ஐநூறு இருக்கக்கூடிய தொகையை வந்து இந்த உண்டியல்ல போடுவாங்க. அப்படி அந்த வகையில நம் மனதை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு முதியவர் செய்த ஒரு சம்பவம். அதை முதல்ல அந்த காணொலி நினைக்கிறேன், அதை பாருங்க, பிறகு அதை பற்றி பேசுவோம்.
இருக்க ரத்தத்தை வேர்வையாக சிந்தி வீதி வீதியாக இவ்வளவு பெரிய படையும் அன்று இல்லை. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்குகள் தான். ஒன்னு புள்ளி ஒன்னு ஒரு விழுக்காடு, ஒன்னு புள்ளி ஒரு விழுக்காடு தான். உலக வரலாற்றிலே என் உடன் பிறந்தவனே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, ஒரு விழுக்காடு வாக்கை பெற்ற ஒரு அரசியல் கட்சி.
என்ன நண்பர்களே, அந்த காட்சியை பாத்தீங்களா? கிட்டத்தட்ட அந்த பெரியவருக்கு ஒரு அறுபது வயதுக்கு மேல இருக்கும். அவருக்கு என்னங்க அவசியம் வந்தது? தன் பையிலிருந்த கிட்டத்தட்ட அதை எண்ணி பார்க்கும்போது ஒரு குறைந்தது ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது இருக்கும். அந்த பணத்தை எடுத்து அந்த உண்டியல்ல வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா அதை போடுறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய உறவுகள் வந்து அப்படியே நெகிழ்ச்சியோட அவங்க அந்த பெரியவருக்கு வந்து கை கொடுக்குறாங்க.
இந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம மனதை வந்து நெகிழ வைக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி பெருக்கான ஒரு காட்சியாக தான் இருந்தது. உண்மையிலேயே நினைச்சு பாருங்க, அந்த பெரியவருடைய கனவு ஆசை என்னவா இருக்கும்? நம்ம வந்து இந்த மாதிரி அடிமையா நம்ம வாழ்ந்துட்டோம், அடிமை சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமது அடுத்த தலைமுறை பிள்ளையாவது வந்து ஒரு சுதந்திரமா வாழணும், அதற்கு தமிழ் தேசியம் வெல்லணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான். வேற அதை தாண்டி வேற என்ன ஒரு மனதில் ஒரு ஆசையும் கனவு இருந்துற போகுது. ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் என்ன, இந்த மக்கள் எந்த மாதிரி வாக்களிக்கிறாங்க அப்படின்னா, ஓட்டுக்கு அதாவது வாக்குக்கு காசு வாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த பெரியவர் தனது பையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ரூபாயை எடுத்து அந்த உண்டியல்ல போடுறாங்க அப்படின்னா அதை பார்ப்பதற்கே அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அந்த பெரியவர் தமிழ் தேசியத்தையும் அடுத்த தலைமுறைக்கான நல்வாழ்வுக்கான எதிர்பார்ப்பும் அவர் மனசுல இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து புரிந்து கொள்ள முடியுது. நிச்சயம் அந்த பெரியவருடைய இந்த செயல் நமது கட்சி உறவுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கும், ஒரு நம்பிக்கையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே இருந்திருக்கும். அடுத்தது இரண்டாவது இன்னொரு காட்சி. ஒரு பெரியவர் தனது தோல்ல ஒரு வாசகம் நிறைந்த ஒரு பதாகையை வந்து மாட்டிட்டு இந்த திரள் முழுக்க வலம் வந்தாரு.
Who were killed during the genocide.
நான் இங்க நான் இங்க வந்து சீமான் அண்ணா கூட சேர்ந்து இங்க நான் வந்திருக்கேன். இந்த விடுதலை அஹ், போராட்ட வீரர்களுக்கு எல்லாம்.
அந்த பெரியவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கும். அந்த பெரியவர் என்ன வாசகத்தை ஏந்திட்டு வந்தாரு அப்படிங்கறத அந்த திரளில் இருந்த நம்ம கட்சி உறவுகளுக்கு தெரியும். இதை பார்க்காதவர்களுக்கு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தான் இப்ப நான் பகிர்ந்துக்கிறேன். என் தமிழ்நாட்டில் ஒரு மான தமிழனின் தமிழ் தேசிய ஆட்சி அமைய நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற வாசகத்தை தான் ஏந்தி அந்த திரள் முழுக்க வலம் வந்தாரு. அதை பார்க்கும்போதே மனதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. எதற்காக அந்த பெரியவர் இப்படி அந்த திரள் முழுக்க அந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஏந்தி திரள் முழுக்க எதற்காக வர வேண்டும், என்ன அவசியம் வந்தது? இந்த காட்சியை பார்க்கும்போது அந்த பெரியவர் எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தினுடைய அவசியத்தை வந்து புரிந்து வைத்திருக்கிறார், எந்த அளவுக்கு புரிதலோட இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் வந்து தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியத்தின் அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு புரியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு இடையில அந்த பெரியவர் இந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஏந்தி அந்த திரள்ல முழுக்க வலம் வந்தது அப்படிங்கிறது பார்ப்பவர்களுடைய மனதை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருந்தது. இந்த இரண்டு காட்சிகளையுமே நமது கட்சி உறவுகளுக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாகவும் அதே சமயத்தில் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கும். நிச்சயம் இந்த இரண்டு பெரியவர்களுடைய இந்த செயல்பாடு அப்படிங்கிறது நமது கட்சி உறவுகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும். நம்ம கண்ணுக்கு பட்டது இந்த ரெண்டு காட்சிகள் தான். இன்னும் நமக்கு கண்ணுக்கு படாமல் எவ்வளவோ காட்சிகள் இருக்கு. இப்படி எவ்வளவோ பெரியவர்கள் வந்து இந்த தமிழ் தேசியத்தை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் களத்துல வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியமும் நாம் தமிழ் கட்சியும் வெல்வதற்கு இளைஞர்களாகிய நாம என்ன செய்ய போறோம், களத்துல என்ன செய்ய போறோம்? அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு குறைவான காலமே இருக்கு. அதற்கு நாம என்ன செய்ய போகிறோம், எந்த அளவுக்கு கட்சியை வந்து கட்டமைக்க போறோம், நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் எந்த அளவுக்கு நம்ம களத்துல செயல்பட போறோம் அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னால இருக்கு. நிச்சயம் தமிழ் தேசிய வெற்றிக்காகவும் நாம் தமிழ் கட்சியினுடைய வெற்றிக்காகவும் அண்ணன் சீமான் அவர்களுடைய வெற்றிக்காகவும் நான் வந்து களத்துல சிறப்பாக செயல்பட போறேன். அது எப்படிலாம் செயல்பட போறேன் அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குவேன். எனது கிராமத்துல நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமானையும் நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னத்தையும் விரைவில் கொண்டு போய் சேர்க்க போறேன். ஒரு புரிதலை ஏற்படுத்தி நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக மக்களை வந்து திரட்ட போறேன். இதே பணியை நமது கட்சியினுடைய உறவுகள் ஒவ்வொருத்தரும் அவர் சார்ந்த பகுதியில் நிச்சயத்தை முன்னெடுத்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் நம்மளால வெல்ல முடியும், சாய்த்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்க நாம் தமிழர்.